எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமாடா. எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். ஏய் பேபி,
ஆத்தி, என்னங்க என்னங்க இது? எங்க என்னங்க வேஷ்டியை யாருங்க அவுத்துக்கிட்டு விட்டா? உங்கள்ட்ட நான் எத்தனை தவணை சொல்லியிருக்கேன், வேஷ்டியோட போங்க வேஷ்டியோட போங்கன்னு.
என்ன சொல்லிருக்க?
இப்படி அவுக்குற அளவுக்கு என்னங்க தப்பு தண்டா பண்ணுனீங்க?
You idiot, எடு முதல்ல.
எடுக்க வேண்டாங்க வீட்டுக்குள்ள. ஐயோ பொண்ணு புரசெல்லாம் பாப்பாங்க,
ஏய் லூஸ் மாதிரி பேசாத.
மானம் போயிரும், மரியாதை போயிரும், எல்லாம் போயிரும்.
சிட்டியில இதை கட்டிட்டு வெளியில போனா தாண்டி மான மரியாதை எல்லாம் போகும். சிட்டியில நாங்க எல்லாருமே இப்படித்தான் இருப்போம். என்ன நீ இப்படி இருக்கிற? நீனு வில்லேஜ் கேர்ள். நாங்க சிட்டில எல்லாருமே இப்படித்தான் இருப்போம். இதுதான் இப்போ ஃபேஷன்.
இந்த பாருங்க, எங்க ஊர்ல இப்படி டவுசரோட நின்னா பொண்ணு புரசு வெளியில இருக்குன்னு வீட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிருவாங்க ஆம்பளை ஆளுங்க. ஆமா, குளிக்கையில மட்டும்தான் இப்படி இருப்பாங்க, பாக்கி நேரமெல்லாம் வேஷ்டி சட்டையோட இருப்பாங்க.
ஐயோ புவர் கைஸ்,
புவர் இல்லைங்க, சாந்தா சாந்தா.
அத சொல்லல, புவர் கைஸ் சொல்லி சொன்னேன். இன்னும் சிட்டி நாலேஜ் உங்க யாருக்குமே வரலன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்குது.
ஓ ஏங்க என்னங்க முடி வெட்ட போறேன்ட்டு கடைக்கு போனீங்க, அப்படியே வளர்த்து விட்டுட்டு வந்திருக்கீங்க.
முடிவெட்டு போறேன்னு போனா, ஏய் ஷோ, உங்க ஊர் ஆலமரம் அரச மரத்துல கீழே உட்கார வச்சுக்கிட்டு சரக்கு சரட்டு சரட்டு சரக்குன்னு வச்சுக்கிட்டு ஷேவிங் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஷேவிங் கடைக்கு போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா? I am going to parlour girl.
பார்லர்ல போய் ஒண்ணுமே பண்ணுன மாதிரி தெரியல, அப்படியே சடை புடிச்சிருக்குதே.
சடை புடிச்சிருக்குதா?
அத்தே, ஒண்ணு கழுகியாவது வைங்கன்னு சொல்லி நானும் பல மாசமா சொல்றேன், கழுகவும் மாட்டேங்கிறீங்க.
நான்சென்ஸ்.
இதை தூக்கி தூக்கி வேற முன்னாடி போட்டுக்கிட்டு பக்கத்துல படுக்கவும் முடியல, பேனு வேற அதிகமா இருக்குதுங்க.
ஓ ஏய், வில்லேஜ் கேர்ள் கிட்ட இதுதான் எதுவுமே சொல்ல முடியாதுங்கிறது. இப்பதான் நான் ஒரு ஸ்ப்ரே அடிச்சு இதுக்கு மொத்தம் 21,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறேன். விழுந்துராத விழுந்துராத விழுந்துராத. ஏன் ஏன் ஏன்?
1,000மா? நம்ம கல்யாணத்துக்கே எங்க அப்பா அவ்வளவு பண்ணல, 101 ரூபாதான் பண்ணுனாரு. கோயிலுக்கு பூசாரிக்குதே காசு.
நம்ம கல்யாணம்னு நீ சொல்லாத. யாரோ கல்யாணத்துக்கு வந்தப்போ மாப்பிள்ளை எந்திரிச்சு ஓடி போயிட்டான்னு உன்னையும் என்னையும் சேர்த்து உங்க அப்பா கூட்டி கல்யாணம் பண்ணி வச்சவர் தானே. அதுல 101 ரூபாய் செலவானதே அதிகம். முடி
உங்களுக்கு இந்த பொண்ணு கிடைச்சே பெரிய அதிர்ஷ்டம் நினைச்சுக்கோங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏங்க இந்த முடிய வெட்டிக்கிட்டு வந்துருங்க, நல்லாவே இல்லைங்க,
வெட்டிக்கிட்டு வருவா. ஹேய், இது ஸ்டைல் டி.
கிழிஞ்சதுவோ.
சிட்டில எல்லாரும் நாங்க இப்படித்தான் தெரிவோம். உனக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு கிராமத்தான் பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்குதே. உங்க ஊர்ல இந்த மாதிரி யாரும் முடி வளர்க்கறது இல்லையா?
நீங்க சும்மா இருங்க. சிட்டி சிட்டின்னு இப்படி வளர்த்து வச்சிருக்கிறீங்க. எங்க ஊர்ல இப்படி முடி வளர்த்தா சொல்லுவோம், கோயிலுக்கு நேர்ந்திருக்காங்க ஓல, அது முடி வெட்டல ஓல, சீக்கிரம் கோயில்ல போய் வெட்டிக்கிட்டு வந்துருங்கப்பான்னு சொல்லுவாங்க. சிட்டில வளர்த்துக்கிட்டு ஸ்டைலுன்னு சொல்லிக்கிறீங்க, என்னமோ போங்க. ஐயோ, இருந்தாலும் நைட்டு தூங்கையில நான் கூட கட் பண்ணி விடுவாங்க.
கட் பண்ணி விடுறியா?
ஆமாங்க, பேன் பார்க்க வேண்டியது இருக்கு, நாத்து அடிக்குது. இங்க பாரு, 21,000 ரூபாய் வேற செலவு பண்ணிட்டு வந்தேன்னு இருக்கீங்க.
பேன் வருதுன்னு சொன்னாக்க விட்டா குரங்கு கூட்டிட்டு உட்காந்து பேன் எடுக்க சொல்லுவ போல இருக்கே. உனக்கு முடி நீளமா வளரன்றதுக்காக நீ என்ன பார்த்து பொசசிவ் பண்ணாத, நான் சொல்லிட்டேன் நானு.
இல்ல
என்னென்ன எப்படி எப்படி சிட்டில நடந்துக்குவாங்கன்றத ஒன்னொன்னா சொல்லித்தரேன். உள்ள வா மேன், நான் போற மாதிரியே வரணும், ஓகேவா?
எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமடா.
ஏங்க இப்படி ஆட்டுனீங்க இப்படி ஆட்டுனீங்க எல்லாம் வர மாட்டேங்குதே.
உனக்கு எதுவுமே வராது, நீ உள்ள வா.
ஏங்க இன்னும் கை கால் வலி தீரலையா? நீட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே.
கை கால் வலிக்குதா? கை கால் வலிக்கான நீட்டிக்கிட்டு இருக்கு. விட்டா என்ன எக்ஸசைஸ் பண்ணேன்னு சொல்லி போல இருக்கு. Warm up man, warm up. சரி, என்னது?
அங்கிட்டு போய் எடுக்கலாம் வாங்க. நீங்க இத வார்ம் அப் வருது நீங்க.
அது வேற வாமிட், நான் சொல்றது warm up, warm up, warm up, warm up, warm up. அப்படித்தான். இப்பதானே வந்து என்னாச்சு?
குளிக்கிருச்சு.
இப்பதானே என் பக்கத்துல வந்திருக்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் உனக்கு சொல்லி தரேன் பாரு. சரி, எங்க அம்மாக்கு ஏதோ சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன்னு சொன்னியாமே, அதை வாங்கிட்டு வர சொன்னா எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆமா. சரி சரி வாங்க. ஐயோ சகதி இல்ல. களிமண் இருந்திருந்தா மிதிச்சிருந்தீங்கன்னா அடுப்பு மொழிக்கலாமேன்னு பார்த்தேன். நல்லா மிதிக்கிறீங்க. இந்தாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அத்தை கிட்ட.
என்னது இது?
சாப்பாடு இந்தாங்க, பத்திரமா கொண்டு போங்க. குடிங்க.
ஏய், என்ன நீ இதுல கொண்டு வந்து கொடுத்திருக்கிற?
பெரிய பாத்திரத்துல குடுக்குற அளவுக்கு இல்லங்க, கொஞ்சத்தே வச்சு அதே இதுல குடுத்துருக்கேன்.
Are you village girl? இது என்ன இப்படி கொண்டு வந்து கொடுத்திருக்கிறீ? இதை தூக்கிக்கிட்டு நான் இங்க இருந்து மாடு மேய்க்க போற மாதிரி மாட்டுக்கார வேலையே மாட்ட கொஞ்சம் பாத்துக்காடா அப்படி வருவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
நீங்க ஆட்டாதீங்க, வெயிட்ல ஆடுதுல கீழே சிந்திர போகுது கஞ்சி.
கஞ்சியோ? ஒரு டிஃபன் ஒண்ணுமே வைக்கலையா? இல்ல ஒரு ரைஸ் சாப்பாடு ஏதாச்சும் வச்சு கொடுக்க வேண்டியது எங்க அம்மா பாவம்.
இல்ல இல்லங்க, அவங்கதான் சுடுகஞ்சி கேட்டாங்க கொரோனாரியில, அதுவே வச்சிருக்கேன்.
ஏய், போய் ஹாட் பாக்ஸ்ல எடுத்துட்டு வாங்க. என்ன பிள்ளைல வச்சுட்டு
என்னங்க தூக்குச்சட்டியில தாங்க எடுத்து போவாங்க, அதானங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
தூக்குச்சட்டியில தான் ஆரோக்கியம், ஹாட் பாக்ஸ்ல ஆரோக்கியம் இல்லைன்னு உனக்கு யார் சொன்னது?
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
ஹாட் பாக்ஸுக்குள்ளெல்லாம் புழு இருக்குதான். ஆமா, ஹாட் பாக்ஸ்னா அந்த சூடு ஆறாம இருக்கிறது அதுதானே சொல்றீங்க?
ஆமா ஆமா
ஆமா, அதுக்கு பின்னாடி என்னமோ பேப்பர்ல எல்லாம் ஒட்டி புழு இருக்குதான், அதெல்லாம் கெமிக்கல் தானே நீங்க சொல்லுவீங்க. தூக்கு பாத்திரம் தாங்க பழைய காலத்து பொருள் நல்லது.
ஒரு வாரம் ரெண்டு வாரம் பாத்திரத்தை கழுவாம வச்சு புழு பிடிச்சிச்சுன்னா கடைசியில பாத்திரத்தை குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க என்ன?
ஐயோ மெல்ல, எங்க அப்பா சீதனா.
இந்த வில்லேஜ் கேர்ள் சொன்னதும் கரெக்டா தானே இருக்குது. எங்கரமா அரிக்குதே. அப்போ ஓ பேபி வா.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
இல்லம்மா, இந்த ஒரே ஒரு ஜெலஸா இருக்குது. ஜெலஸ்னா வேற.
ஏங்க ஏங்க இருங்க ஐயோ பெரிய மொச்ச கொட்டை ஒண்ணு இருக்குது.
ஐயோ
மொச்ச கொட்டைட்டாங்க. யாத்தே இப்படி வண்டி வண்டியா வச்சிருக்கீங்க, வாழைக்காய் வண்டி கணக்கா. ஏங்க இத போய் வெட்டிக்கிட்டு வாங்கன்னா கேக்குறீங்களாங்க?
இதத்தான்
என்னங்க நீங்க இப்படி 21,000 செலவு பண்ணீங்களே. இந்த என்ன ஐயோ என்னங்க இப்படி ஓபன் பண்ணுனா ரொம்ப வருதுங்க. சை எங்க இன்னைக்கு நைட்டு வெட்டிடுவோங்க, நல்லாவே இல்லைங்க.
வெட்ட வேண்டாம், நீ பாத்து விடு. இனிமே நீயே பார்த்து ஹேர் எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இந்த மாதிரி அலசி கலசி வச்சுக்கிறதா இருந்தா நான் எதுக்கு 21,000 கொடுக்க போறேன்?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
நல்லா பாக்க அம்மா, நல்லா பாக்குறிய. ஒரு பியூட்டி பார்லர் இங்க வச்சுட்டாலோ?
நல்லா உரைக்குதா மண்டையில?
ஐயா அப்பா, நீ பேரை எடுத்து கீழே குத்து, நீ பேரை குத்துறியா என்னைய குத்துறியான்னே தெரிய மாட்டேங்குது.
எங்க வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்குள்ள வச்சு பேன் பார்க்க கூடாதுங்க, சொத்தெல்லாம் போயிரும்.
ஹால்ல வச்சு பாக்கலாமா?
அதுதான் வச்சு பார்க்க கூடாது, இது நடு வீடு.
அப்ப ரூம்ல வச்சு பாக்கலாமா?
வெளியில போவோம் வாங்க.
என்ன ஐடி உங்க அதிசயமா இருக்கு, நடி வீட்டுல வச்சு பார்க்க கூடாது, கிச்சன்ல வச்சு பார்க்க கூடாதுன்னு இருக்கிறீங்க. பேன் அரிக்கும் போது எங்க வச்சு பார்த்தானே எடுத்து குத்திட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே.
இந்த பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் சும்மா ஒண்ணும் சொல்லல. நம்ம பேசிக்கிட்டு இருக்கையில பள்ளி உச்சு உச்சு உச்சுன்னு சொன்னுச்சுன்னா அது சத்தியமா நடக்குமா?
ஏண்டி பள்ளி ரெண்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல ஒரு சவுண்ட் வந்துருது. அத பார்த்துட்டு நீங்க என்னடானா இது சொல்றது சத்தியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த காலத்துல இருக்கீங்களோ? போங்கடி போங்க அங்கிட்டு. அப்பா பேன் எடுத்து விட்றியா? தலையை அலசி விட்டு பேன் எடுத்து விட்டுரு.
போங்க வெளியில போங்க, வர்றேன். ஐயோ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கத்திரிக்கோலை வச்சு முறிக்கிறது நான் சொன்னேன்.
ஐயா, ஓ my God, வெளியில போகும்போதே இந்த நாய்க்களோட தொல்லைதான். ஏய் இங்க வா. என்ன இது வீட்டு வாசல்ல 25 நாய் வளர்த்து வச்சிருக்கிறியே? சிட்டில எப்படிதான் நாய் வளர்ப்பா? உனக்கு ஆசையா இருந்துச்சுன்னா ஒரு பப்பி நாய் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துக்க வேண்டியதானே.
வீட்டுக்குள்ள வாங்கி அதையும் பிள்ளை மாதிரி வளர்த்தோம்னா வெளியில களவாணி வந்தா எப்படி தெரியும்?
களவாணி வர்றாங்களா? அதுக்கு தேவை சிசிடிவி கேமரா கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுல பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
கரண்ட் போனாலும் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகாதுல்ல. அந்த டைம்ல வந்தாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க? நீங்க பாடு நாய்க்கு நல்ல சாப்பாடை கொடுத்து வீட்டுக்குள்ள தூங்க வச்சிடுறீங்க. அணைச்சுக்கிட்டு அணைக்க வேண்டியதெல்லாம் அணைக்காம
Hey, what you mean?
பழத்தை தின்னா கொட்டையை கீழே தான்டா போடுவாங்க.
இல்ல நாயை அணைச்சுக்கிட்டு தூங்கிடுறீங்க. அப்புறம் களவாணி வந்து அந்த வழியா போனாருன்னா எப்படி தெரியும்? காலிங் பெல் அடிச்சா ஆளு வெளியில வருவீங்க. எங்க ஊர்ல எல்லாம் நாய் குலைச்சாலே வெளியில வந்து பாத்துருவோம் யாரு வந்திருக்காங்கன்னு. அதனாலவே நாங்க ஊருக்கு ஒரு நாய் வீட்டுக்கு ஒரு நாயை வளர்த்தோம்.
மேன், நீ சொல்றது ரொம்ப கரெக்ட் தான் மேன். எங்க வீட்டுல எல்லாம் நாங்க இந்த மாதிரி பொதுவா சிட்டிலேயே காலிங் பெல் அடிச்சதுக்கு அப்புறம் நாங்க அப்படி ஸ்கிரீனை திறந்து பாத்துட்டு தான் வெளியில வருவோம். ஆனா உங்க ஊர்ல நாய் குலைச்சாலே வெளியில வர்றீங்கல்ல, சூப்பர்.
ஆமா.
நாங்கெல்லாம் நாய்க்கு சாப்பாடு நைட்டு போட்டு தூங்க வச்சுட்டு தான் நாங்களே தூங்குறது.
ஆஹா.
Bad behaviour. நாய் எதுக்காக வளர்க்குறோம்? காவல் காக்கிறதுக்காக வளர்க்குறோம்.
ஆமா.
நாய்க்கு நம்ம காவல் காக்கிற மாதிரி சிட்டில இருக்கிறோம். தப்பு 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 மேன், தப்பு.
ரெண்டையும் வச்சுக்கணும். பகல்ல வீட்டுல வச்சுக்கணும், ராத்திரி வெளியில விட்டுறணும். அப்பத்தே நாய் நம்மள பாதுகாக்கும்.
நாயை நம்ம பாதுகாக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். நைட்ல வந்து நாயை தூக்கிட்டு போயிடுறாங்களே. இது ஸ்வீட் ஹார்ட். ஓ, எங்கதான் போயிட்ட பேபி? பேபி என்ன ஏதோ கிளவி குரல் கேக்குது.
என்ன அங்க?
ஏய், என்ன அவிஞ்சு போன குரல் மாதிரி கேக்குது, எங்க போயிட்டு வர்ற?
என்னங்க? மழை தண்ணி குடுத்தேன், கொஞ்சம் தொண்டை கட்டுன மாதிரி இருக்கு, இப்ப சரியா போயிரும். சுடு தண்ணி குடிச்சிருக்கேன்.
மழையில எதுக்குமே நனைஞ்ச போயிட்டு?
நானே எல்லாம் மழை தண்ணி பிடிக்கலான்னு போனேன்.
மழை தண்ணி பிடிச்சியா?
ரொம்ப கை விடாதீங்க, கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க.
எதுக்கு இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு திரியிறாங்க? திரும்ப
இந்த பாருங்க, நம்ம வீட்டு சோறு சீக்கிரம் கெட்டு போயிருது. மழை தண்ணியில சோறு வச்சா சாயந்தரம் வரைக்கும் விறகு கட்டையா இருக்கும்.
2 லட்சம் ரூபாய் கொடுத்து போர் போட்டு வச்சிருக்கிறேன், மழை தண்ணி பிடிச்சாத்தே நீ சோறு கெட்டு போகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே.
உங்க வீட்டு போர் தண்ணியில துணியை துவைச்சு பாருங்க, துவைக்கவே மாட்டேங்குது. அந்த மழை தண்ணிய கொஞ்சோண்டு ஊத்தி சோப்பு போட்டு பாருங்க, அழுக்கு பிடிச்சிட்டு போயிருது தெரியுமா? அவ்வளவு சக்தி இருக்கு மழைக்கு.
எப்படி போகுது?
பிடிச்சிட்டு போயிருது. எங்க ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னா குடத்தை தூக்கிக்கிட்டு ஓடிடுவாங்க. இந்த மாடி படிக்கு கீழே பைப்பு வரும் பாத்தீங்களா, அதுல வாய வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அங்க வாய வச்சுட்டு சாப்பிடுறதுக்கு என்னடி பண்ணுவீங்க?
இந்த பாருங்க பானை வாய.
மேல இருந்து யாரும் சுச்சு போனா கூட தெரியாது உங்களுக்கு.
மழை நேரத்துல எல்லாம் போக மாட்டாங்க, பாக்கி நேரத்துலதான் போவாங்க.
ஓ, பாக்கி நேரம் போனதை கழுவி அலசி வராது அங்க இருந்து.
அது முதல்ல தண்ணி விட்டுருவான், அதுக்கப்புறம் பெய்யுற தண்ணியை புடிச்சுக்குவான்.
ஓ, எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் வச்சிருப்பீங்க.
உங்களுக்கு என்ன தெரியும், உண்மையிலே மழை தண்ணி வர்றவங்க நீங்க போய் பாருங்க கிராமத்துல, இப்பவும் மழை தண்ணியை புடிச்சு குடம் குடமா வீட்டுக்குள்ள நிறைச்சு வச்சிருக்காங்க தெரியுமா?
ஓ, புவர்கள் எத்தனை லட்சம் சம்பாரிச்சு வச்சு எத்தனை கோடி கோடியா வச்சிருந்தாலும் நான் மினரல் வாட்டர் உனக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்திருப்பேன்ல, நீ எதுக்கு இப்படி இந்த மாதிரி பானையை தூக்கிக்கிட்டு வெளியில எல்லாத்துக்கிட்டையும் மழை தண்ணி கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? போன்
அந்த மினரல் வாட்டர்ல எந்த மழை தண்ணியில புடிச்சாங்களோ யாருக்கு தெரியும்? மழை தண்ணிய கூட பெரிய டேங்க்ல ஸ்டோர் பண்ணி அப்புறம் ஃபில்டர் பண்ணி கூட அனுப்பியிருப்பாங்க. அது தெரியாம நீங்க மினரல் வாட்டர்னு சொல்லிக்கிறீங்க.
யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏய், என்ன பண்ற?
வெங்காயம் உரிக்க போறேங்க, வெங்காய பச்சி செய்யறதுக்கு.
வாழைப்பழத்தை ஏன் பின்னாடி மறைக்கிற? வாயில வை மேன். என்ன பண்ண போறேன்?
வெங்காய பச்சி போட போறேங்க.
ஸ்நாக்ஸுக்கு வெங்காய பஜ்ஜியா? நான்சென்ஸ். வெங்காய பஜ்ஜி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். இன்னைக்கு நான் ஆம்லேட் போடுறது எப்படின்னு உனக்கு நான் கத்துறேன், வா.
அதுக்கு வெங்காயம் வேண்டாமா?
வெங்காயம் இல்லாம ஆம்லேட் போடுவோம் மேன், வா.
பச்சை மிளகு
எதுவுமே வேண்டாம், வான்னு சொல்லிட்டேன் நான்.
வந்துட்டேன்.
வான்னா பின்னாடியே வந்து இடிப்பியா? கொஞ்சம் தள்ளி நின்னு வா. இருக்கிறது ஒரு கிச்சா இடந்தேன்.
ஒரு வாழைப்பழத்தை வேஸ்ட் ஆக்கிட்டாரு. ஒரு வாயில போட்டாதான் திங்கவும் முடியாது.
பாக்குறியா?
பாக்குறேன் பாக்குறேன். நான் மட்டுமா பாக்குறேன்? பாக்குறேன்.
எங்க இத குத்தி திருப்பி போடுவோமே.
எது கரண்டி? அந்த தொட்டிக்குள்ள இருக்கு.
கரண்டிய கொண்டு தொட்டிக்குள்ள வைப்பாங்க, வெளியில வைக்கிறது இல்லையா?
ஃபர்ஸ்ட் தவாவை அப்படி அடுப்புல வச்சுக்கணும், ஓகேவா? அப்புறம் தோசை கரண்டி வச்சு நல்லா அப்படி தேய்ச்சிட்டு எண்ணெய் ஊத்திடணும். முட்டை இருக்குல்ல?
இருக்கு.
அதான் நான் வாங்கி கொடுத்துருக்கேன்ல. இது எப்படி?
முதல்ல அடுப்ப பத்த வைக்கணும்னு உங்க அம்மா சொல்லலையா?
இல்லம்மா, உனக்கு சொல்லி கொடுத்து அப்புறம் அடுத்த பத்த வரும்னு சொல்லிக்கிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப அடுப்பு ஆன் பண்ணதுக்கு அப்புறம் முட்டையை உடைச்சு ஊத்துனதுக்கு அப்புறம் கரண்டியை பிடிக்கிறதுலயே ஒரு ஸ்டைல் இருக்கு.
ஏங்க, ஆப்பாயிலு?
ஆப்பாயில் இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு இட்லி மட்டும் போதும். நாளைக்கு ஆப்பாயில் சுட்டுக்குவோம்.
குடுக்கறத கொடுத்தா கொணட்டி குடம் கொண்டு தண்ணிக்கு போவாளாம். அந்த மாதிரி ஆயிப்போச்சு இந்த சிதி. நமக்கு வெங்காயத்தை உரிச்சு வெங்காய பச்சி போடுவோம். கண்ணு இருக்கா இல்ல ஒன்றரை கண்ணான்னு தெரியல. போய் பாப்போம் அப்புறம். இப்ப பார்த்தோம்னா ஒத்தனை குடு ஒத்தனை குடுன்னு இன்னைக்கு பொழுத முச்சூடு அவர்கிட்டே உட்கார வச்சிருவாரு.